முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம், கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1566. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 12.01.2024 வெள்ளிக்கிழமை. பரபிரம்ம ஞான சுரூபமே, பாமரர்க்கும் ஞானம் அருள வந்த ஆறுமுக அரங்கமகா ஞானியே, அப்பனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் வரமென ஞான அறிவை ஆசி வழங்குவேன். சோபகிருது சிலை திங்கள் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 27ஆம் நாள் 12.01.2024 வெள்ளிக்கிழமை. திங்களிலே அரங்கனுக்கு சக்தி கூட்டி தெரிவிப்பேன் உலக மாற்றம் நிகழ்த்த. இங்கனமே ஆறுமுகனுடன் உள்ளே எல்லா காலமும் அரங்கனுக்கு உணவாக வாசியாக அனைத்து மகா சக்தியாக இயக்கம் தருகின்றேன். வகைப்பட அரங்கனை நாடி வரும் அன்பர்களுக்கு வரமாக அரங்கன் வழி தீட்சை தருகின்றேன். தருகவே அரங்கன் தடத்தில் தண்டாயுதன் யான் பரிபூரணமாய் ஒளியாக சக்தியாக மகா சொரூபமாக நிரம்பியுள்ளேன். உள்ளபடி ஒவ்வொரு மனிதரும் உலக பேராசான் அரங்கன் குடிலில் அரங்கன் அறைக்கு உள் வந்தால் போதும், அவர்கள் வினை நீங்கி குறையில்லாத பெருவாழ்வும் கூறிடுவேன் ஞான பலமும் நிறைவான இனி பிறவாத பெரும் பேறு ஞானமும் சித்தியும் உலகத்துக்கே மாற்றம் தரும் மகா சக்தியும் பெற்று சிறப்பர். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.